இன்றைக்கி நம்ம எபிசோடில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காந்தா கை வேலைப்பாடு பண்ண சாரீஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு சாரீ எடுத்தாங்கன்னா ரெண்டு மாதம் ஆகலாம், நாலு மாதம் ஆகலாம், ஆறு மாதம் ஆகலாம். அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் வேலை இந்த சாரீஸில் வந்து இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அழகான கை வேலைப்பாடு, ஆனால் வேலை நிறைய லட்சோப லட்சம் முறை வந்துட்டு ஒரு ஊசியை வந்துட்டு ஒரு துணியில் குத்தி குத்தி எடுத்தாதான் அந்த மாதிரி உங்களுக்கு அழகான வந்துட்டு ஒரு எந்த டிசைன் அதில் போட்டிருக்காங்களோ அது வரும். அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஒர்க்கு. அந்த அத்தனை மாத காலமும் ஒரு நாலு மாதமோ ஆறு மாதமோ, ஒரு சில சாரீஸ்லாம் எடுத்துக்கிட்டால் நிறைய பேட்டர்ன்ஸ் போட்டாங்கன்னா ஒரு வருஷ காலம் கூட ஆகும். ஸோ அவ்வளோ காலமும் அந்த சாரியை க பகல் நேரத்தில் எடுத்து எடுத்து உட்கார உட்காந்து போட ஆரம்பித்தாங்கன்னா அந்த சாரீக்கு எந்த பாதிப்பும் வராமல் அதை வந்துட்டு ஒரு பாதுகாப்பாக வச்சுருந்துட்டு அதை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா இந்த கை வேலைப்பாடுக்கு நம்ம என்ன என்ன சொல்ல முடியும்? அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவிட்டி இதில் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம வாங்கி உடுத்தினோன்னா நிச்சயமாக நம்ம அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி தான் இந்த இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம வாங்கி உடுத்த ஆரம்பித்தோன்னா. ஸோ ஒன்று ஒன்றா இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கேஷ் காந்தா பல்லு பாருங்க எத்தனை அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அழகான ஒரு மெரூன் கலருக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான அழகான ஒரு டிசைன் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ், இதுக்கும் ரொம்ப அழகான ஒரு டிசைன் ஒன்று வருது. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், நம்ம எத்தனை லட்சம் முறை வந்துட்டு ஒரு ஊசி எடுத்து எதுக்காக குத்துறாங்கன்றது இந்த டிசைனை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட price one eight nine five. Saree நல்ல எல்லோவில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு க்ரீன் கலர், அதுலேயே வந்து ஒரு டூ ஷேட்ஸ் ஆஃப் க்ரீன் கலரில் இது வந்து போட்டிருக்கிறாங்க. Very beautiful saree. Saree ஃபுல்லாக இப்படியான காந்தா கை வேலைப்பாடு தான் வருது. இதோட ப்ளவுஸ் மெட்டீரியல், இதோட price one eight nine five. நல்ல த்ரீ ஷேட்ஸ் ஆஃப் க்ரீன், ஒரு மாந்தளிர் க்ரீன் மாதிரி, ஒரு பிஸ்தா க்ரீன், ஒரு பாட்டில் க்ரீன், அதில் ரொம்ப அழகாக ஒரு கொடி படர்ற மாதிரி ஒரு டிசைன் ஒன்று கொடுத்து சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான கலர் காம்பினேஷன் அண்ட் டிசைன்ஸ் இந்த மாதிரி தான் வராங்க. இதோட ப்ளவுஸ் பீஸ், ப்ளவுஸ் பீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நல்ல த்ரீ ஷேட்ஸ் வருது. ரொம்ப அழகான டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதோட மெட்டீரியல் பியூர் காட்டன். இதோட price two three nine five. Pink colour சாரியில் ரொம்ப அழகான ஒரு வேலை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டர் உங்களுக்கு போத் சைஸ் வருது. சாஃப்ட் காட்டன், ரொம்ப அழகான கை வேலைப்பாடு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்குது வருது. ப்ளவுஸ்க்கும் ரொம்ப அழகான ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மெட்டீரியல் சாஃப்ட் காட்டன். இதோட price two three nine five. நல்ல மைல்டு க்ரீன், ஃப்ளோரசன்ட் க்ரீன், அதில் வந்துட்டு உங்களுக்கு பல்லுக்கு ரொம்ப அழகான ஒரு மாங்காய் டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வெந்தய கலர் பார்டர் ஒன்று வருது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான டிசைன் தான் வருது. ப்ளவுஸ் பீஸ் ஆஃப் ஒயிட்டில் வருது. ரொம்ப அழகான டிசைன் ப்ளவுஸ் பீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு டூ த்ரீ நைன் ஃபைவ்.
நல்ல ஒரு கிரே கலரில் டார்க் மெரூன் பார்டர் வச்சு இந்த பல்லுக்கு வந்து ஒரு பிங்க் கலர் வந்து அதுலேயும் அழகான ஒரு மீன் வேலைப்பாடு ஒன்று கொடுத்து வெரி பியூட்டிஃபுல்லி கிராஃப்டட் சாரீ இது சொல்லலாம். இந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸ்லாம் Sarala's பொட்டிக்கில் தான் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் போய் பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் போய் பாருங்கள். ஒவ்வொரு எபிசோட்லையும் எத்தனை நியூ வெரைட்டிஸ் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோன்றது தெரியும். போத் சைட்ஸ் உங்களுக்கு இந்த பார்டருக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று கொடுத்து லுக் ஸோ பியூட்டிஃபுல். ப்ளவுஸ்க்கு கான்ட்ராஸ்டாக ஒரு பிங்க் கலரில் ஒன்று வருது. ப்ளவுஸ்க்கும் ரொம்ப பியூட்டிஃபுல் டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதோட price two five nine five. நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் என்ன மாதிரி வேலை பாருங்கள். ஒரு பூக்களை ரொம்ப அழகாக வந்துட்டு இதை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கலர் தான், இந்த மாதிரியான டிசைன் தான் வருது. Same colour blouse piece two five nine five. அதான் நான் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, லட்சோப லட்சம் முறை அந்த ஊசியை வந்துட்டு அதை எடுத்து எடுத்து போட்டு குத்தி குத்தி தான் ஒரு பூ எடுக்கிறாங்களோ, ஒரு சின்ன கிளி போடுறாங்களோ, எது எந்த டிசைன் போடுறதா இருந்தாலும் அது அத்தனை முறை அந்த ஊசியை குத்தி எடுத்தால் தான் அழகான ஒரு டிசைன் ஒன்று வரும். மெரூன் கலரில் ஒரு ஒயிட் கலர் காம்பினேஷனில் இதை கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட உழைப்புக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம தலைவணங்கி ஆகணும். Very beautiful design. ப்ளவுஸ்க்கு ரொம்ப ஜென்டிலான ஒரு பேட்டர்ன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதோட cost two five nine five. ஒரு பச்சை கலர் சாரியில் பச்சை கிளிகளை ரொம்ப அழகாக வந்து போட்டு இருக்கிறாங்க. Multi colour, it looks so beautiful. ரொம்ப அழகான அந்த கிளிகள் அந்த மரக்கிளியில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இதை போட்டிருக்கிறாங்க. ப்ளவுஸ்க்கும் சேம் கலர் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு டிசைன் ஒன்று உங்களுக்கு இந்த ப்ளவுஸ்க்கும் இதை டிசைன் வந்து போட்டிருக்கிறாங்க. இதோட price two five nine five.
நல்ல ஒரு டார்க் ப்ளூ அந்த இதில் வந்து உங்களுக்கு saree ஃபுல்லாக வந்துட்டு ஒயிட் கலரில் அழகாக ஒரு பறவை வந்துட்டு மரக்கிளையில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இதை வந்து போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாக அந்த மரக்கிளையை போட்டு அந்த ஒரு பறவை அதில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு நல்லா கான்ட்ராஸ்டாக ஒரு ப்ளவுஸ் மெரூன் கலரில் கொடுத்து ப்ளவுஸ்க்கும் ஒரு ஸ்டன்னிங் வேலைப்பாடு ஒன்று வருது. இதோட price two five nine five. நல்ல ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு வந்துட்டு க்ரீன் அண்ட் ப்ளூ கலர் பல்லுவில் வரா மாதிரி இது இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கு. சாரி முழுக்க நல்ல ஒரு தாமரை இலையை அங்கங்கே அழகாக கொடுத்து அது கொடி படர்ற மாதிரி கீழே வந்துட்டு ஒரு லேயர் வந்து போட்டிருக்கிறாங்க. கான்ட்ராஸ்டாக ஒரு க்ரீன் கலர் கொடுத்து ப்ளவுஸ் பீஸ்க்கும் ரொம்ப அழகான ஒரு கை வேலைப்பாடு ஒன்று வருது. இது வந்து மெட்டீரியல் வந்து சாஃப்ட் காட்டன். இதோட price two three nine five. மெரூனில் ஒரு மல்டி கலர் அழகான ஒரு ரோஜா பூ வந்துட்டு இது சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து போட்டு எடுத்துருக்குறாங்க. மல்டி கலரில் அந்த ரோஜாவுக்கு வந்துட்டு மூணு கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ, ஒயிட் அண்ட் எல்லோ கொடுத்துருக்குறாங்க. ஸ்டன்னிங்காக இருக்குது. ப்ளவுஸுக்கும் வந்துட்டு உங்களுக்கு அழகான ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதோட price two five nine five. நல்ல ஒரு ஃப்ளோரசன் க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கலர் பூ, வெறும் அழகான ஒரு பூ வந்துட்டு இது ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு போட்டு எடுத்துருக்காங்க. டூ ரோஸ் ஆஃப் அந்த அதே இது மாதிரி பல்லுவில் வருது. மித்த இடத்துலலாம் ஸ்கேட்டடாக உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான டிசைன் தான் வருது. இதோட ப்ளவுஸ் பீஸ். இதோட price two five nine five. நல்ல பாட்டில் க்ரீனில் ஒரு பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஒரு தாமரை இலையை போட்டு அது மேலே ஒரு சங்கு ஒன்று போட்டு ரொம்ப அழகாக வந்து இந்த சாரியை வந்து கிராஃப்ட் பண்ணி எடுத்துருக்குறாங்க. சாரி உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. சேம் கலர் ப்ளவுஸ் பீஸ். இதோட price two five nine five.
காந்தா கை வேலைப்பாடு பாரம்பரியமான ஆர்டிஸ்ட் கையிலேருந்து நமக்கு ஒரு saree வருதுன்னா நிச்சயமாக அந்த சாரியை நம்ம வாங்கி உடுத்துறச்ச நமக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா தான் அது வந்து இருக்கும். நேரில் வந்து பார்த்து எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா you most welcome. நீங்கள் உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு any time you can visit my place. நம்ம பாரத தேசத்தில் இந்த மாதிரி பழம்பெரும் ஆர்டிஸ்ட் போடுற இந்த சாரீஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து தேடி நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நீங்கள் நிறைய கடைக்கு போய் விசிட் பண்ணி நிறைய saree பார்த்து அதுலேருந்து செலக்ட் பண்ணணும் இல்லை, இது எல்லாமே ஹேண்ட் பிக் தான். ஸோ ஒரு ஒரு சாரியை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குதுன்றது உங்களுக்கு தெரிய வரும். இதில் உங்களுக்கு பிடிச்ச saree எதுவோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த பண்டிகை காலத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு யூனிக் சாரீலாம் செலக்ட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் பண்டிகை நிச்சயமாகவே வந்து ரொம்ப பெரிய கொண்டாட்டமாகவே இருக்கும். Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.